ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஹெல்த்தியான ராகி அடை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். வாங்க பாருங்க, அடை செய்யறதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து ராகி மாவு வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். கீரை மெயினாக வந்து ஹெல்த்தியாக அதுக்கு வந்து கீரை ஒரு கப் நிறைய எடுத்திருக்கேன் உருவி. சின்ன பெரிய வெங்காயம் மூணு எடுத்திருக்கேன். பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். இது வந்து ஊறுகாய் மிளகா, இது வந்து காஞ்ச மிளகா, கடுகு கொஞ்சம், கடலைப்பருப்பு கொஞ்சம், நல்லெண்ணெய், சால்ட். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வானலை வச்சுக்கலாம். வானலை வச்சுட்டு எண்ணெய் வானல் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து மிளகாவும் பூண்டு சேர்த்துக்கலாம். இடித்து வச்ச பூண்டும் இது நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். நல்லா வறுபடட்டும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வறுபட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ உருகி வச்ச கீரையை சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரட்டு தான். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம லைட்டாக கீரைக்கும் வெங்காயத்துக்கும் சேர்த்து லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். மாவு தனியாக போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஸ்ட்ரைட்டாக இதை மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ மாவில் உப்பு சேர்த்துக்கலாம் லைட்டாக. இப்போ உப்பை நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ வதக்கி வச்சுருக்கோம்ல கீரை வெங்காயம் மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சால் போதும். இவ்வளோ சூப்பராக பிசைஞ்சாச்சு. இப்போ தோசைக்கல்லில் வச்சு நம்ம அடை தட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ தோசைக்கல்லை வச்சு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு இப்போ த கல் காஞ்சிட்டு இருக்குது. இப்போ வந்து லைட்டாக நம்ம எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அடையை தட்டிக்கலாம். ஒரு தட்டு வச்சுட்டு அது மேலே வந்து ஒரு காட்டன் துணி போட்டு, இட்லி துணி தான் நான் வச்சுருக்கேன் இதில், இப்படி வச்சு தட்டிக்கணும். அவ்வளோதான், சிம்பிளான வேலை தான். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ தட்டி வச்சுருக்கிறத நம்ம இப்படி இப்படி வச்சுட்டு அப்படியே துணி எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான். பாருங்கள், நான் இந்த மாதிரி தான் செய்வேன். சூடாக இருக்கும் தட்டும்போது, அதனால் வந்து நான் துணியை வச்சு தட்டி அதில் வச்சு எடுத்துருவேன். பாருங்கள், நல்லா வெந்துட்டு இருக்குது. இப்போ திருப்பி போட்டாச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ராகி அடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம்.
இந்தமாரி நம்ம எல்லா அடையும் தட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பரான நம்ம ஹெல்த்தியான ராகி அடை செஞ்சிட்டோம். இந்த மாரி நீங்களும் செஞ்சு பாருங்க. இப்போ நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது. இந்த மாரி நீங்களும் உங்கள் வீட்டை குட்டீஸ்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கூடவே கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.